காவேரியிலிருந்து தமிழகத்திற்கு இன்று முதல் மூன்று நாட்களுக்கு வினாடிக்கு ஆறாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என கர்நாடக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை செயல்படுத்தாத கர்நாடக அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்த நீதிபதிகள், காவேரியில் இருந்து தண்ணீர் திறந்துவிட முடியாது என கர்நாடக அரசு அம்மாநில சட்டப்பேரவையில் நிறைவேற்றிய தீர்மானம் எவ்விதத்திலும் உச்சநீதிமன்றத்தை கட்டுப்படுத்தாது என்றும் கண்டிப்புடன் தெரிவித்தனர். முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் இடையறாத சட்ட போராட்டத்தின் பயனாக தமிழ்நாட்டுக்கு காவேரியில் பல்வேறு கட்டங்களில் தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று கர்நாடக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் கடந்த இருபதாம் தேதி காவேரி நதிநீர் பிரச்சினை தொடர்பான வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை காவேரியில் இருந்து வினாடிக்கு ஆறாயிரம் கன அடி வீதம் தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று கர்நாடக அரசுக்கு உத்தரவிட்டனர். மேலும் காவேரி மேலாண்மை வாரியத்தை நான்கு வார காலத்திற்குள் அமைக்க வேண்டும் என்றும் மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆணையிட்டனர். ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத கர்நாடக மாநில காங்கிரஸ் அரசு காவேரியில் இருந்து தமிழகத்திற்குரிய தண்ணீரை திறந்துவிட மறுத்ததுடன் கர்நாடக சட்டமன்றத்தில் தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது என்று தீர்மானமும் நிறைவேற்றியது. இதனைத் தொடர்ந்து மத்திய நீர்வள ஆணையத்தின் உதவியோடு தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட மத்திய அரசு உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்று கோரி தமிழக அரசு சார்பில் இடைக்கால மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் திரு தீபக் மிஸ்ரா, திரு யு யு லலித் ஆகியோர் தலைமையிலான அமர்வு முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் திரு சேகர் நாப்டே, காவேரியில் இருந்து தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டும் கர்நாடக அரசு அதனை செயல்படுத்தவில்லை என சுட்டிக்காட்டினார். மேலும் இது தொடர்பாக கர்நாடக அரசு அம்மாநில சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியது உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கும் செயல் என்றும் தமிழக அரசின் வழக்கறிஞர் எடுத்துரைத்தார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் காவேரியில் இருந்து தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை செயல்படுத்தாத கர்நாடக அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்தனர். காவேரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பின் அடிப்படையில் அந்தந்த மாதத்திற்கு தமிழகத்திற்கு தரவேண்டிய தண்ணீரை கர்நாடக அரசு திறந்துவிட வேண்டும் என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் மாநில அரசுகள் செயல்பட வேண்டும் என்றும் காவேரியில் தமிழகத்திற்கு உள்ள உரிமைகளை கர்நாடக அரசு முழுமையாக மதித்து நடக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் அறிவுறுத்தினர். இதனை அடுத்து இன்று முதல் மூன்று நாட்களுக்கு காவேரியில் இருந்து வினாடிக்கு ஆறாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்றும் இந்த உத்தரவை கர்நாடக அரசு கண்டிப்பாக செயல்படுத்த வேண்டும் என்றும் நீதிபதிகள் ஆணையிட்டனர்.
கர்நாடக அரசு வந்து இந்த உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை சரியான முறையில் அமுல்படுத்தவில்லை. மூன்று நாட்களுக்கு ஆறாயிரம் கனஅடி நீர் வழங்கும்படி கர்நாடக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு வெள்ளிக்கிழமை ஒத்திவைக்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து மத்திய அரசு வழக்கறிஞரிடம் விளக்கம் கேட்ட நீதிபதிகள், காவேரி நதிநீர் பிரச்சினை குறித்து இரண்டு மாநில உயரதிகாரிகளின் கருத்தை கேட்டு வரும் முப்பதாம் தேதிக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டனர். இந்த வழக்கு மீதான அடுத்த விசாரணை வரும் முப்பதாம் தேதி நடைபெறும் என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர்.